மூணு முறை வந்து ஆஜராக சொல்லி கேட்டிருக்காங்க. நாலாவது முறை ஆஜராகியிருக்காரு. மூணாவது முறை ஆஜராக மாட்டாருன்னா பிடிவாரண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிடிவாரண்ட் கொடுக்குற அளவுக்கு இது மிகப்பெரிய கேஸ்.
இப்ப இந்த பதவியே தவறா பயன்படுத்தி தன்னோட பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்றாரே தவிர அந்த பதவியை பயன்படுத்தி இதே போல இவர் சொல்றது போல யாரெல்லாம் பாதிக்கப்பட்டதா புகார் கொடுத்தாங்களா அவர்கள் மேல ஏன் வழக்கு நடவடிக்கை எடுக்கல?
நீங்க சொல்றதை பார்த்தா அவர் பதவியை பயன்படுத்தி அவர் அவருக்கு பயன்படுத்திக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க. சரியா பயன்படுத்தலைன்னு சொல்றீங்க.
அவர்
சரியா பயன்படுத்தாதவருக்கு தான் டிஎஸ்பில இருந்து டிஐஜி தராங்களா?
இப்படி அவர் பயன்படுத்தினால்தான் அந்த பதவி கிடைச்சிருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன்.
seeman ஆஜராகலைன்னா பிடிவாரண்ட் அப்படின்னு சொல்ற அந்த செய்தியை வருண்குமார் அவர்கள் தொடர்ந்து ஸ்டேட்டஸ்ல ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டஸா வச்சிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க?
அது இழி மனப்பான்மையை காட்டுது. இன்னொன்று, அது நீதிமன்ற உத்தரவு பப்ளிஷ் பண்ண ஒரு ஊடகத்துக்கு உரிமை உண்டு. ஒரு தனி நபராக அதை வந்து பப்ளிஷ் பண்றாருன்னா அதுவே ஐபிஎஸ் ரூல்ஸுக்கான எதிர் நிலைப்பாடு. குறிப்பிட்ட செய்தியை போடும்போது கூட அது மீடியா தான். வருண்குமார் இப்படி குறிப்பிட்டு நடந்தது மூலமா he is running a media அப்படின்னு நான் பார்க்கிறேன். வருண்குமார் ஐபிஎஸ் என்ற முறையிலே அந்த மீடியா ரன் பண்றாரு. அது வந்து வயலேஷன் ஆஃப் ரூல்ஸ். பொதுவெளியில இவ்வளவு பண்ற வருண்குமார் தனியில சந்தர்ப்பம் கிடைச்சா, சாதாரண ஆள் கிடைச்சா என்னென்ன காரியங்களை செய்வார்னு நீங்க கற்பனை செஞ்சு பாருங்க.
இன்னைக்கு நடந்ததுல சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வருண்குமாரோட திருச்சி சூர்யா, அதாவது இந்த ஆடியோ லீக்குக்கெல்லாம் வந்து சம்பந்தமானவர் அவர் தான்ன்ற மாதிரி சந்தேக கூடியமா இருந்தது. அவர் வந்து கூட வழக்கறிஞரா ஆஜராகி இருந்தார். எப்படி
உங்களுக்கு உங்களுக்கு சந்தேகமா இருக்கு, எங்களுக்கு எப்பயுமே சந்தேகமே இல்லை. அவர் தான் இவர் இவர் சப்ளையரு, அவர் பப்ளிஷர் தான் நான் பார்க்குறேன்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். சிறப்பாக இருக்கும்.
முதல் முறையா வருண்குமார் அவர்களும் seeman அவர்களும் நேருக்கு நேர் ரெண்டு பேரும் ஒன்னா போயிட்டு திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்துல ஆஜராகிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
வழக்கு நடக்கும்போது ஒரு வழக்கு போட்ட நபரும் அதை எதிர்கொள்கிற நபரும் எதிர்க்க எதிர்க்க இருக்காங்க, அவ்வளோதான். அப்படி தான் நடத்த முடியும் ஒரு வழக்கை. நேர் நிற்றல் ஆஜராகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸ் தான். அதை தாண்டி அதில் வேற என்ன இருக்குது?
ம்.
ஒரு விரும்பி நம்ம நேராக பார்க்குற அளவுக்கு ஆளாக வருண்குமார் அவர்களை நாம் கருதலை.
ம்.
அவர் ஒரு நாள் நம்மளை பார்க்கணுன்னு விரும்பி நேரில் அடிக்கடி பார்க்கணுன்றதுக்காக வழக்கு போட்டிருக்காரோ என்னமோ, அவ்வளோதான். அது ஒரு சட்ட நடைமுறை இல்லை, அப்படி தானே பண்ண முடியும்.
நீதிபதி விஜய் அவர்கள் வந்து பல்வேறு ஆதாரங்கள் வந்து seeman அவர்கிட்ட கேட்டிருக்காங்கன்னா அந்த ஆதாரங்களை நீங்க ஒப்படைச்சிட்டு உங்களோட கையெழுத்திட்டுட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு ஆதாரங்களை seeman இடத்துல கேட்டு இந்த வழக்கு எப்படி போகும்?
இல்லை, இப்போது பழைய நடைமுறை டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி கீழே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தனி வழக்கு போடுறவர், ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் சொல்கிறவர் போடுறவர் வந்து அவரை விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு சாட்சியாக இருந்தால் கூடுதல் சாட்சியை கேட்பாங்க.
ம்.
கேட்டுட்டு வழக்கை ப்ரைமா ஃபேசி கேஸ் இருக்குது அப்படின்னா உடனே எடுத்துக்கிட்டு ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இப்போது பிஎன்எஸ்எஸ்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னவே ப்ரொசீடிங்ஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னவே இந்த வழக்கை எடுத்துக்கலாமா வேணாவா, அதில் எதிர்த்தரப்புக்கு என்ன குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தரப்புக்கு என்ன கருத்து இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இப்போ அந்த வகையில் இது எப்படி இந்த வழக்கு முறையற்றது அப்படின்றத நம்ம சொல்ல சொல்லணும். அதுக்கான நேரம் இருக்குது. இப்போது இப்போ அது தொடர்பான ஆதாரங்களை கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஒன்று. இன்னொன்று, இப்போது அதை எக்ஸ்போஸ் பண்ண முடியாதுல்ல, அந்த அந்த காரணங்களை இப்போ சொல்ல முடியாது.
ம். புரியுது.
ஏன்னா நீதிமன்றத்துக்கு கொடுக்க வேண்டியது என்ன லூப்ஸ் இருக்குது. இப்போது இவர் அருண்குமார் சா தாக்கல் பண்ணி வருண்குமார் தாக்கல் பண்ணியிருக்கிற அந்த புகார்லேயே ஏகப்பட்ட குறைபாடு இருக்குது.
ம்.
அது என்னன்னு நம்ம தரப்பில் இருக்குது.
ம்.
ஆனால் அது இப்போ நம்ம பேச பொருள் இல்லை. ஏன்னா அது நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தும் போது தேவைப்படுற ஒரு எதிர் உத்தி, டிஃபென்ஸ், அது தடுப்பாட்டத்துக்கான விஷயங்களை அதை நம்ம இப்போ சொல்ல முடியாது.
ம். ம்.
அதே போல் தான் இந்த ஆதாரங்களும் அவங்க ரொம்ப இன்சிம்பிள், ரொம்ப ஃப்ளாட்டாக சாதாரணமாக புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் அவர் இந்த குற்றச்சாட்டை சொல்கிறாரு, நீங்கள் அதை மறுக்கிறீங்க அப்படின்னா, மறுக்கிறதுக்கு நீங்கள் சில சில காரணங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த ஆதாரங்களை ஒப்படைங்க. அது சிலது எண்ணிட்டு ஆறு அப்படின்றது கூட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோமே.
ம்.
ஆனால் அது என்னென்னன்றதை நீங்கள் நம்ம நம்ம ஒப்படைக்கணுன்றதை சொல்கிறாங்க. அது நம்ம பதில் போடும்போது அதற்கான எழுத்து மூலமான விளக்கங்களை போடும்போது நம்ம இணைச்சு போடுவோம். எது இருந்தாலும் அது இப்போ சட்ட நடவடிக்கைக்கு உட்பட்டிருக்கிற விஷயங்கள், அது நம்ம இப்போ பேச வேண்டியது.
புரியுது. மூணு முறை வந்து ஆஜராக சொல்லி கேட்டிருக்காங்க. நாலாவது முறை ஆஜராகியிருக்காரு. மூணாவது முறை ஆஜராக மாட்டாருன்னா பிடிவாரண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிடிவாரண்ட் கொடுக்குற அளவுக்கு இது மிகப்பெரிய கேஸ்ன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, அது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை தான். அதை நம்ம பெருசாக அதில் பேசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு நீதிமன்றம் அழைக்குது, நீதிமன்றத்துக்கு அது முன்னாடி இருக்க வழக்கு ஒரு வழக்கு, அந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் இல்லையா?
ம். ம்.
அப்போ நகர்த்தும் பொழுது வந்து என்ன நடவடிக்கைக்கு போடுறாங்களோ அந்த நடவடிக்கை நடந்து முடிஞ்சாதான் ஒரு வழக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்.
புரியுது.
அப்போ அது வரலை அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும்? ரொட்டீன் ப்ரொசீஜர் தான் எல்லா கேசஸ்லையுமே போட்டுட்டா நீங்கள் ஆஜராகணும்னா வாரண்ட் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பொதுவாக என்ன நம்ம நமக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள், தனிநபர் இந்த வழக்குகள் இல்லாமல் பொதுவாக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவருடைய அரசியல் தன்மை, அவருடைய பணி சுமைகள், இதெல்லாம் கண கருத்தில் கொண்டு பொதுவாக வந்து பல நேரங்களில் நீதிமன்றங்கள் வாய்ப்புகளை தான் கொடுக்குது.
ம். ம்.
அந்த மாதிரி பெரும்பாலும் அது ஒரு அது ஒரு கொஞ்சம் கடுமையான சொல்லாடல் உத்தரவு, அதை அப்படி போட மாட்டாங்க. சில அது நீதிபதிக்கு நீதிபதி மாறும். சில நீதிபதி முதல் தடவையே வரணும், இல்லைன்னா வாரண்ட் போடணும்னு சொல்கிறாங்களாம் இருக்காங்க. சில பேர் ரெண்டு மூணு தடவை, சில பேர் பத்து வாய்தானா கூட சரி ஏதோ ஒரு இன் இன்கன்வீனியன்ஸ் இருக்குது, ஒரு இடைஞ்சல் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பு கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ஓகே.
அதனால் அது ஒரு பெரிய ஒரு அது ஒரு ரொட்டீன் ப்ரொசீஜர். ஒரு டிஐஜி ஒரு கேஸில் விட்னஸாக இருக்கார், இப்போ டிஐஜியாக இருக்கார், அவர் ஒரு ஒரு சாதாரண டிஎஸ்பியாக இருந்தப்போ அவர் வந்து ஒரு வழக்கில் இருந்திருக்காரு, அவர் ஆஜராகி பதில் சொல்லணும் அப்படின்னா வரலை, சம்மனை வாங்கிட்டு வரலைன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க? ஆட்டோமேட்டிக்காக வாரண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. இது ஒரு சட்ட நடவடிக்கை. வாரண்ட்னா நீங்கள் சினிமாவில் நடக்கிற மாதிரி மனோகரா கைது செய்து கூட்டி வா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது அது ஒரு ரொட்டீன் லீகல் ப்ரொசீஜர்.
ம்.
அதை ரீகாலும் பண்ணுவாங்க, தேவைப்பட்டால் நிறைய கேஸில் பண்ணுவாங்க. அதை தாண்டி அதில் முக்கியத்துவம் சொல்லிக்கிறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. அதில் இந்த வழக்கை நீங்கள் என்ன பார்க்கணுன்னா,
ம்.
இது ஒரு ஒரு அரசு அதிகாரி, உயர் காவல்துறை அதிகாரி தான் பொறுப்பில் இருந்த பொழுது, தான் தனிநபராக இல்லை, தான் அரசு பொறுப்பில் இருந்த பொழுது அவருக்கு நிகழ்ந்ததாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அதன் அடிப்படையில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணி அதற்காக நேரத்தை விட விரயம் பண்ணுறாரு பாருங்க. பணத்தை கூட அவர் என் பர்சனல் பணம் போடுறேன்னு சொல்லுவார், ஆனால் நேரத்தை விரயம் பண்ணுறாரு பாருங்க. அது வந்து மிகவும் அருவருக்கத்தக்கதாக நான் பார்க்குறேன்.
இல்ல, என் மீது வந்து ஒரு சாதிய குற்றத்தை வந்து seeman அவர்கள் சொல்லிட்டாரு, அதை நான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ஏன்னா அதெல்லாம் அப்ப அப்படிலாம் ஒன்றும் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்குலாம் கிடையாது. ஐபிஎஸ் ஆஃபீஸரு, ஐஏஎஸ் ஆஃபீஸரு, எந்த பியூரோக்ராட்டுக்கும் அப்படி சொல்லிட்டாலாம் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இதற்கு முன்னாடி எப்படி நீங்கள் அந்த மாதிரி வழக்கை பார்த்துருக்கீங்க?
ம்.
அது அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி அப்படியான குற்றச்சாட்டு சொல்வதற்கு குடிகளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி அப்பழுக்கற்றவரா நான் வந்து ஒரு சமூகம் சார்ந்து நடக்கலை அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கடமை தான் வந்து வருணுக்கு இருக்குது.
இல்ல, அதுதான் உங்க நீதிமன்றம்.
அது அந்த நிரூபிக்கிறதுல ஆஃபீஸ் ஹோல்டு பண்ணும்போது தன்னுடைய அரசு பூர்வமான வேலையை செய்யும்பொழுது நான் பாருங்க தனிநபர் சார்பு இல்லாமலோ சமூகம் சார்பு இல்லாமலோ இந்த நான் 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 உட்கார்ந்துருக்கிற சீட்டுக்கு நேர்மையா எல்லோருக்கும் சமமாக நடந்துக்கிறேன் நிரூபிக்க வேண்டிய கடமை இருக்கே தவிர இப்படி குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க அதை நிரூபிக்கிறேன் அப்படின்றது அர்த்தம் இல்லை. இன்ஃபேக்ட் அப்படி நிரூபிக்கவே முடியாது அவர். அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா ஆஃபீ office has no fame or defame.
ம்.
ஒரு அலுவலகத்துக்கு ஒரு புகழோ ஒரு இகழோ வந்துடாது. ஒரு ஆஃபீஸ் ஆஃப் டிஎஸ்பி, ஒரு ஆஃபீஸ் ஆஃப் எஸ்பி, ஒரு ஆஃபீஸ் ஆஃப் டிஐஜி, ஐஜின்னு வந்தால் அந்த அலுவலகத்துக்கு தனியாக ஒரு புகழ் வராது. அந்த அலுவலகத்தில் இருக்கிற அந்த அலுவலை புரிகிற ஒரு த ஒரு அதிகாரிக்கு ஒரு புகழோ ஒரு இகழோ வந்துடாது. அப்படி இதெல்லாம் it goes with the office. அது வந்து அந்த அலுவல் பணியோடு போயிடுது. அதனால் இது அடிப்படையிலேயே ஒரு ஏற்கத்தக்க வழக்கெல்லாம் இதை ஒன்று வச்சுக்கிட்டு இது வந்து யாரோட கட்சி தூண்டுதல் இருக்கும் அப்படின்னு சந்தேகப்பட வேண்டிய தேவை நம்ம ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்கேன் நான் பல இடங்களில். அதே காரணத்திற்காக அப்படி ஒரு அரசியல் பேசு பொருளை நிலையாக வைக்கிறதுக்காக ஏதோ இவங்க நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டா இவங்க பெரிய அப்பாட்டாக்காரங்க போல காட்டுவதற்காக நீதிமன்ற நடவடிக்கைகள் வந்து மிஸ்யூஸ் செய்யப்படுகின்றன, தவறுதலாக பயன்படுத்தப்படுகின்றன. அது மட்டும் இல்லை, அவர் படிச்சிருக்க ஐபிஎஸ் பதவி நீங்கள் நான் எல்லாம் போட்டு டேக்ஸ் போட்டு படிக்க வச்ச பதவி.
ம்.
அந்த பதவியில் அவர் தேவையில்லாமல் வழக்கு என்ற காரணத்தை வச்சுக்கிட்டு விடுப்பெடுத்துட்டு வராருல, அதுவே வந்து அந்த அந்த is create is causing loss to the government எக்ஸ்செக்கர்னுவாங்க.
ம்.
அரசு கஜானாவுக்கு நஷ்டம் ஏற்படுத்துகிற விதத்தில் அவர் செயல்படுறாருன்னு தான் நான் பார்க்குறேன். வழக்கை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் பெரிய நிலைக்கத்தக்க வழக்கு இல்லை. இந்த அடிப்படையில் தான் இதை பார்க்கணும். இப்போது ஒரு கலெக்டர் இருக்கார், ஒரு கம்யூனர் ஒன்றும் வேண்டாங்க, வேங்க வயல் பிரச்சனையில் என்ன பேசுகிறோம் நம்ம? முதலமைச்சர் வந்து ஒரு சமூகம் சார்ந்த எந்த சமூகம் பாதிக்கப்பட்டதோ அந்த சமூகமே வந்து குற்றத்தை செஞ்ச மாதிரி போட்டிருக்காங்க. இது ஏற்புடையதே அல்ல. இவர் வந்து சமூக நீதியை காப்பாற்றலை, இவர் வந்து தலித் சமூகங்களுக்கு எதிராக நடக்கிறார் அப்படின்றது குற்றச்சாட்டா அப்படின்னு நீங்கள் அதை டிஃபமேஷன் எடுத்துக்கிட்டா அப்போ முதலமைச்சர் உலகத்தில் இங்கே இருக்கிற எல்லாருமே இந்த கருத்தை சொல்கிறவங்களாம் டிஃபமேஷன் போட முடியுமா? அப்படி போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா?
ம்.
அப்படி முதலமைச்சர் வந்து கோர்ட்டில் உட்காந்துட்டு இருப்பார். அது அந்த எண்ணம் எனக்கு ஏற்படுது.
புரியுது.
அந்த எண்ணம் ஏற்படாமல் நடந்து கொள்ள வேண்டியது அரசாங்கத்தோட கடமை, அரசோட கடமை, அரசுல வேலை செய்கிற பணியாளர்களோட கடமை.
புரியுது.
அப்படி நடந்துக்கல வருண்குமார் இப்பயும் தான் சொல்கிறோம். அவர் வீட்டு வழக்கு அதுவே மிகப்பெரிய அவர் மேலே நான் சொல்கிற குற்றச்சாட்டு அழுக்கு கரையாக நான் சொல்கிறேன். அவங்க வீட்டு ஆளுங்களை குற்றஞ்சாட்டினப்ப எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணார்ல, அதே வரிசையில் அதே டைம் லைனில் அதே காலகட்டத்தில் எத்தனை பேர் மேலே போடப்பட்டது, அதுலலாம் அவர் அந்த சரகத்துக்கு மற்ற நேரத்தில் கூட கேட்கல, அவர் மற்றவர்கள் மேலே எந்த வழக்கு எடுத்தார். அப்போ இந்த பதவியே தவறாக பயன்படுத்தி தன்னோட பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்ணுறாரே தவிர அந்த பதவியை முயற் பயன்படுத்தி இதே போல் இவர் சொல்கிறது போல் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டதா புகார் கொடுத்தாங்களா அவர்கள் மேலே ஏன் வழக்கு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றத ஒப்பிட்டு பார்த்தீங்கனாலே இது வந்து அவர் செய்கிற ஒரு அரசியல் நாடகம் என்பது புரியும்.
ம். நீங்க சொல்றதை பார்த்தா அவர் பதவியை பயன்படுத்தி அவர் அவருக்கு பயன்படுத்திக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க. சரியா பயன்படுத்தலைன்னு சொல்றீங்க.
அவர்
சரியா பயன்படுத்தாதவருக்கு தான் டிஎஸ்பில இருந்து டிஐஜி தராங்களா?
அதான் அது சொல்கிறேன், இப்படி அவர் பயன்படுத்தினால்தான் அந்த பதவி கிடைச்சிருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன். இதெல்லாம் இப்படிலாம் பயன்படுத்தினதுனால தான் அவருக்கும் அவர் மனைவியாருக்கும் உடனே ஒரே பகுதியில் கிடைக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஒரே நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்குதுன்னு நான் பார்க்குறேன். சரியாக பயன்படுத்தியிருந்தால் கூட அப்படி கிடைச்சிருக்காது. யார் அவருக்கு வே அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் விரும்புகிறார்களோ அதற்கு ஏற்ற வகையில் அவர் நடந்ததுனால தான் இந்த பதவி உயர்வு கிடைச்சிருக்குன்னு நான் பார்க்குறேன். எனக்கு அப்படி ஒரு கமெண்ட், அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது.
ம். ம்.
அது இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியது அவர் கடமை. ஆ அவர் அப்படி பேசிட்டாரு, நான் கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இருந்தானே என் மேலே கூட ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுவாரா?
புரியுது.
இது நூறு ஊடகங்கள் பேசுது, வருண்குமார் பேசியது தவறு அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அந்த குறிப்பிட்ட நேரங்களில் எல்லா ஊடகமும் பேசி எத்தனையோ சொன்னாங்க.
ம்.
இல்லை அவர் நடக்கிறது தவறு, நான் நான் சரியாக தான் நடந்திருக்கேன், என்னை பற்றி தவறுன்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு டெஃபமேஷன் போகிற. It's only remark, it's a comment.
இல்ல, யாரோ ஒருத்தர் பேசியிருந்தா அதை வந்து நம்ம ஒரு ரிமார்க் கமெண்ட்னு எடுத்துட்டு போகலாம். ஆனா வந்து ஒரு தமிழ்நாட்டோட மூன்றாவது கட்சியினுடைய தலைவர் பேசுறப்ப தமிழ்நாடு முழுக்க பேசு பொருள் ஆகுது.
இல்லை அவரும்
என்னுடைய எண்ணம் அது பிரதிப என்ன அது
அவர் பேசுகிறார்ல, அவரும் ஒரு தலைவரை பற்றி. இன்னொன்று அப்போலிட்டிக்கலாக இருக்கணும். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் ஒரு ஐ ஐஏஎஸ் ஆஃபீஸரும் அப்போலிட்டிக்கல் அப்போலிக்கல் அப்போலிட்டிக்கல்னால் அரசு இது அரசியல் சாராமல் இருக்கணும். அவர் யாரை பற்றி ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி சொன்னாலோ, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சாதகமாக நடந்தாலோ, இல்லை ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு பாதகமாக நடந்தாலோ, இது எல்லாமே அப்போலிட்டிக்கல் கிடையாது. இதெல்லாம் அரசியல் சார்ந்து நடைபெறுறது நடக்கிறான்னு அர்த்தம். ஒருவேளை இப்படி நடக்குமானால் எல்லா ஆளுங்கட்சிகளும் தங்களுக்கு வருகிற எதிர்கட்சியை நோக்கி இதே போல் ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் பேச பணிக்குமா பணிக்காதா? இப்போ இதே ஒரு இது ஒரு கேவலமான கேடுகெட்ட நடைமுறையாக மாறுமா மாறாதா? அதை நோக்கி தான் இது போகுது. அதோட முன்னுதாரண உதாரணம் தான் வருண்குமார் கேஸுன்னு நான் பார்க்குறேன்.
நேத்து முழுக்க சமூக வலைதளங்களை குறிப்பா சொல்ல போனா இன்ஸ்டாகிராம்ல வந்து seeman உத்தரவு, seeman ஆஜராகலைன்னா பிடிவாரண்ட் அப்படின்னு சொல்ற அந்த செய்தியை வருண்குமார் அவர்கள் தொடர்ந்து ஸ்டேட்டஸ்ல ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டஸா வச்சிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க?
அது இழி மனப்பான்மையை காட்டுதுங்க. அதுவே அவரோட இழி மனப்பான்மையை காட்டுது. அவரோட நோக்கம் என்னன்னு தெரியுதுங்க. அதாவது அப்படி அப்படி வந்து இன்னொன்று, அது நீதிமன்ற உத்தரவு, அதை பப்ளிஷ் பண்ண ஒரு ஊடகத்துக்கு உரிமை உண்டு.
ம்.
ஒரு தனி நபராக அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறாருன்னா அதுவே ஐபிஎஸ் ரூல்ஸுக்கான எதிர் நிலைப்பாடு.
ஓ.
அது என்ன சொல்லுது அந்த விதி அப்படின்னா, அந்த ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் you are not suppose to run a மீடியான்னு சொல்லுது. மீடியானா ஊடகம்னு சொல்லுது. ஊடகம்னு என்ன? ஒரு செய்தியை வெளியிடுவது, ஒரு செய்தியை வாங்குவது, ஒரு செய்தியை வெளியிடுவது. இது கருத்து வெளியிடுறது தான் ஆகாது, புரியுதுங்களா?
ம்.
அப்போ அதே போல் ஒரு குறிப்பிட்ட செய்தியை அவர் வெளியிடுறாரு, அதுவும் குறிப்பிட்ட ஒரு நபர் சார்ந்த ஒரு கட்சி சார்ந்த செய்திகளை வெளியிடுறாரு போது நம்ம என்ன பண்ணோம், is running a parallel media. அவர் வந்து ஒரு ஊடகத்தை நடத்துறாரு, அது பேரே சோஷியல் மீடியா தான். ஆக்டும் என்ன சொல்லுதுன்னா, அந்த ரூலும் என்ன சொல்லுதுன்னா, மீடியா நடத்தக்கூடாதுன்னு தான் சொல்லுது. அப்போ இவர் வந்து செய்திகளை வாங்குறது, அதுக்கு ஃபீட்பேக் பண்ணுறது, யாரோ ஒருத்தரோட, அவர் ஒரு தனி எக்ஸ் என்ற நபர் ஒய் என்ற நபரோட பேசுவது, கருத்துக்களை பரா பரி பரிமாறிப்பது இல்லை. ஒரு பொது வெளியில், ஒரு பப்ளிக் டொமைனில் எங்கே மக்கள் வந்து கன்சியூம் பண்ணுவாங்களோ நியூஸை, யாருக்கிட்டேருந்து கன்சியூம் பண்ணுவாங்களோ நியூஸை, அந்த மாதிரி நியூஸுகளை வெளியிடுறது மீடியா தான் நான் சொல்கிறேன். இப்போ போலீஸ் சம்மந்தமான செய்திகளை மட்டும் வெளியிடுற மீடியாக்கள் இருக்குது, அரசியல் சம்மந்தமான செய்திகளை மட்டும் வெளியிடுற மீடியாக்கள் இருக்குது, பொழுதுபோக்கு சினிமா சம்மந்தமானது மட்டும் வெளியிடுற மீடியாக்கள் இருக்குது, கிசு கிசு மட்டுமே பேசுகிற மஞ்சள் பத்திரிகை போன்ற மீடியாக்கள் கூட இருக்குது. அப்போ இதெல்லாம் இதுதான் போட்டால் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு துறை சமையல் குறிப்பு மட்டுமே போடுறது கூட மீடியா இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ஒரு குறிப்பிட்டன்னு இல்லாமல் குறிப்பிட்ட செய்தியை போடும்போது கூட அது மீடியா தான்.
ம்.
வருண்குமார் இப்படி குறிப்பிட்டு நடந்தது மூலமாக he is running a media அப்படின்னு நான் பார்க்குறேன். வருண்குமார் ஐபிஎஸ்ன்ற முறையிலே அந்த மீடியா ரன் பண்ணுறாரு. அதுவே அது வந்து violation of rules. Is becoming whether is involving in all the acts make him unbecoming member of the சொசைட்டின்னு நான் பார்க்குறேன். அந்த ஐபிஎஸ் சொசைட்டின்னு நான் பார்க்குறேன். இப்போ அதுலேயே தவறு இருக்குது.
ம்.
அது ரெண்டு விதமாக, அந்த ஒன்று விதிகளுக்கு புறமானது. ஐபிஎஸ் ஆஃபீஸர் எப்படி ஒரு கண்ணியமாக நடந்துக்கணுமோ அந்த கண்ணியத்தை வருண்குமார் அவர்கள் கடைபிடிக்கலை அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். அது சேர்த்து பார்க்குறேன். அவர் வந்து ரொம்ப மெச்சூர்டோ, அவர் அந்த பகு பதவிக்கு தகுதியானவரோ நான் பார்க்கல. அவர் அந்த அதுக்கு suitable, is unfit to be I P S officer நான் பார்க்குறேன். இதே மாதிரி ஒரு போக்கை வெளிநாடுகளில் இருக்குன்னு வச்சுங்க, யூஎஸ் யூகே போன்ற நாடுகள் இருந்தீங்கன்னா அவங்கள கூட்டு போய் உளவியல் இதுக்கு விடுவாங்க.
புரியுது.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு டாக்டரு ஒரு பேஷண்ட் கிட்ட கொஞ்சம் எக்ஸீட் ஆகி அதிகமாக போய் கொஞ்சம் ஓவராக பேசிட்டாருன்னு வச்சுங்களேன், அவரை உடனே கவுன்சிலிங்க்கு அனுப்புவாங்க.
புரியுது.
ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரே பப்ளிக் கிட்ட மிஸ்யூஸ், ஒரு போலீஸ் மிஸ்யூஸ் மிஸ்பிஹேவ் பண்ணிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்கள கவுன்சிலிங் அனுப்புவாங்க, சைக்காட்ரிஸ்ட் கிட்ட அனுப்புவாங்க. அவர் கொடுக்கணும் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். ஒரு மனநிலை குறிப்பிட்ட காலம் அவர் ஏதோ ஒரு குடும்ப சிக்கல்னால பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால் மன அழுத்தத்தில் அப்படி பேசிட்டாருன்னா லீவு கொடுப்பாங்க. அவங்க அவங்க கொடுத்துட்டு அவங்க நார்மலாக ஆகிற வரைக்கும் அவங்கள அனுப்புவாங்க.
ம். ம். புரியுது.
அப்போது ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு அன்டில்டட் மைண்டில் இருக்கணும், ஷேக் பண்ண முடியாத மனநிலையில் இருக்கணும். சும்மானா இப்போ இப்படியே இவர் வந்து ரேஜ் ஆவார், ஒரு ஒரு ரேக்கப் ஆவார்னா சாதாரண ஒரு ஒரு நபர் இவரை பற்றி ஒரு குறை சொல்லிட்டா, இவர் சரியாக டீல் பண்ணல ஒரு பெட்டிஷனை, ஒரு ஒரு இதில் சரியான நடவடிக்கை இல்லை அப்படின்னு குறை சொல்லிட்டா, இப் நம்மக்கிட்டேயே ஒரு ஒரு அரசியல் தலைவர்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணுறவர் சாதாரண ஒரு தலைகாஞ்சவன் கட்சி அவனை ஜெயிலில் வச்சு அடிப்பாரா மாட்டாரா?
ம்.
அந்த ஆபத்து குடிகளுக்கு வருமா வராதா? இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸில் பல்பீர் சிங்கை நம்ம பார்த்துப்போம், பல்ல பிடிங்கின பல்வீர் சிங்கை நம்ம பார்த்தோம்.
ம்.
அவர் வந்து ஆண் விதைகளை வந்து கசக்கி இருந்து நம்ம பார்த்தோம். கீழே தள்ளி முகத்தில் பூட்ஸ் காலம் வச்சு பிரிட்டிஷ் காலத்தில் நடக்கிற அட்ராசிட்டிஸை பண்ண வச்சு அந்த அதிகாரியே இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளல. அதெல்லாம் என்ன மன ஒரு ஒரு நபரை இன்னொரு நபர் தாக்கணும்னு நினைக்கிறது மனச்சிதைவோட அடையாளம்.
ம்.
உங்களோட உணர்வை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு அர்த்தம். இப்போ பொதுவெளியில் இவ்வளோ பண்ணுற வருண்குமார் தனியில் சந்தர்ப்பம் கிடைச்சா, சாதாரண ஆள் கிடைச்சா என்னென்ன காரியங்களை செய்வார்னு நீங்கள் கற்பனை செஞ்சு பாருங்க. அப்போ அவர் வந்து அவர் அவர் வந்து டில்டட் மனோபாவத்தில் தான் இருக்கார்.
ம்.
அவர் ஒரு பேலன்ஸ்டான ஒரு நிதானமான மனநிலையில் இல்லை.
புரியுது.
அது வந்து பல ஆபத்துகளுக்கு அவருக்கே கொண்டு போய் விடும். அது அரசுக்கும் அவருக்கு கீழே இருக்கிற எந்த பகுதியில் இருக்காரோ அந்த அதிகாரிகளுக்கும், ஒரு அதிகாரி தவறு இப்படி பேசிட்டா வச்சுங்க, என்ன ஒரு இப்படி பெரிய ஆஃபீஸர் பேசிட்டா அவரோட நிலைமை எவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு பாருங்கள்.
புரியுது. ம், ம், ம்.
அது அவர் கீழே இருக்கிற அந்த மக்கள், இது எல்லாருக்குமே சிக்கல் வரும். அந்த மனோ நிலையில் தான் அவர் இருக்காருன்னு பார்க்குறேன். அவர் இன்னும் நிறைய மெச்சூர் ஆகணும். Is unfit to be I P S officer அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம். புரியுது. இன்னைக்கு நடந்ததுலே சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருண்குமாரோட திருச்சி சூர்யா, அதாவது இந்த ஆடியோ லீக்குக்கெல்லாம் வந்து சம்பந்தமானவர் அவர் தான்ன்ற மாதிரி சந்தேக கூடியமா இருந்தது. அவர் வந்து கூட வழக்கறிஞரா ஆஜராகி இருந்தார். எப்படி?
உங்களுக்கு உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, எங்களுக்கு எப்பயுமே சந்தேகமே இல்லை.
ம். ம்.
அவர் தான் இவ இவர் இவர் சப்ளையரு, அவர் பப்ளிஷர் தான் நான் பார்க்குறேன்.
ம்.
எந்தெந்த விஷயங்களை தன்னோட மீடியாவில் போட முடியலையோ அந்தந்த விஷயங்கள்லாம் அவர் அவருடைய சகா கிட்ட கொடுத்து தான் போடுறாருன்னு பார்க்குறேன். சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்று ஒரு பெரிய கோட்பாடோ, ஒரு கொள்கை நிலைப்பாடோ, ஒரு அடிப்படை ஒழுங்கோ, அறமோ, நேர்மையோ எதுவுமே இருக்கிறதா நான் பார்க்கல. அவர் வந்து எது வேணால் பிளாபர் பண்ணுவார், அவர் விளம்பரத்துக்காக, அவரோட காணொளிகள் நிறைய போகிறதுக்காக, இல்லை ஒரு ஒரு சீப் அட்ராக்ஷன், ஒரு தரக்குறைவான அந்த பார்வைகளை பெறுவதற்காக, ஈர்ப்பதற்காக, அவ்வளோதான் அவர் அவரோட ஸ்டாண்டர்டு. நீங்கள் கேட்குற எந்த விஷயத்த ஒரு தரமான விஷயத்தை அவர் பேசினா, திருச்சி சூர்யா பேசினா நீங்கள் ஒரு காணொளி காட்டுங்க, ஒரு நல்ல டிபேட்டபிள் பாயிண்ட், நாட்டு மக்களுக்கு சிக்கலுடைய ஒரு விஷயத்தை பேசினாருன்னு நீங்கள் என்றைக்குன்னா பேசுங்க. அடுத்த விஷயம் அவன் இவனுக்கு ஃபோட்டோ அமிச்சது, இவன் அவனுக்கு வந்து ஆடியோ அமிச்சது, இதை தாண்டி இது ஒரு இஷ்யூ இருக்குங்க. இந்த இஷ்யூவில் அண்ணா இந்த கல்லூரி விஷயத்தில் பெண்கள்கிட்ட இப்படி ஒரு நாலு விஷயம் நடந்திருக்குங்க, அதை திமுக கையாளுங்க என்றைக்குன்னா பேசியிருக்காரு சொல்ல சொல்லுங்கள். அதை பற்றி ஒரு கிரிட்டிசிசம் இருக்குது சொல்ல சொல்லுங்கள். அப்படி எதுவுமே வக்ஃப் இருக்குது, இப்போ அதை பற்றி என்ன பேசினார் சொல்ல சொல்லுங்கள். அவரோட நிலைப்பாடு டீலிமிட்டேஷன் பற்றி போகுது, என்ன பேசினார் பாருங்க. அவர் வந்து அந்த ல லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்கில் லக்ஷ்மிகாந்தன் ஒருத்தர் கிசு கிசு எழுதியிருந்தார் அந்த காலத்தில். அவருக்கு இணையானவர் தான் திருச்சி சூர்யா. அதை தாண்டி திருச்சி சூர்யா ஒரு பெரிய ஸ்டஃப் உள்ள ஆளுன்னு நம்ம போகலாம். ஆபாசமான விஷயங்களை, அடுத்த ஒரு விஷயங்களை வந்து சுவாரஸ்யமாக பேச தெரிஞ்சவர். அந்த அந்த எக்ஸ்பிரஷன் ஸ்டைல் இருக்குல்ல, ஒரு விஷயத்த சுவாரஸ்யமாக, அது வேணால் ஒரு ஒரு திறனாக பார்க்கலாம். ஆனால் நான் நேர்மையோ ஒழுங்கோ ஒழுக்கமோ எதுவும் அவரிடம் இருப்பதாக பார்க்கலாம். அவர் மக்கள் சார்ந்த பிரச்சனை கூட என்றைக்கும் பேசியதான் நான் பார்க்கலாம். அவர் பேசுவதெல்லாம் ஆபாசங்கள், அருவருப்புகள், அடுத்த வீட்டு சங்கதிகள். ஆக்சுவலாக வந்து அது எப்படின்னா, இந்த குழா சண்டையில் இருக்கிற ஆளுங்களை மீடியாவிலே அப்படியே நீங்கள் கற்பனை பண்ண ஒரு கருத்து படமாக கற்பனை பண்ணீங்கன்னா எப்படி குழா சண்டை அங்கே போட்டால் அந்த இடத்துல சண்டை போடுவாங்களோ அதே மாதிரி மீடியாவில் ஒரு குழா குழாடி சண்டை போடுற ஆளை தான் நான் திருச்சி சூர்யாவை பார்க்குறேன்.
ம். இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த தொடர்பு வந்து மறைமுகமா இருக்குதோ அப்படின்றது
அதை தாண்டி அதுவே காடு. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்லுகிறேன்னுவாங்கல்ல.
ம்.
அவர் நண்பர்கள் யாருலேருந்து நமக்கு தெரியுதில்லை. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு அவரை வழக்கறிஞராக வைக்கிறாருன்னு போது நமக்கு தெரியுதில்லை. அவர் வழக்கறிஞராக வச்சாரான்னு தெரியல. ஏன்னா ஆன் ரெக்கார்ட் வக்காலத்தில் அவர் ஃபைலிங்கில் மெமோவில் அவர் இருக்கிறதா நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு அங்கே இல்லை.
புரியுது.
ஏன்னா போன நாங்கள் அந்த வாய்தாவில் ஃபாலோ பண்ணுறோம். கோர்ட்டுக்குள்ளே அவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் எல்லாம் நம்ம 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 தம்பிகள் அங்கே இருக்கிற வழக்கறிஞர் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க. அதில் இவர் இருக்கா மாதிரி தெரியல. இருந்தால் அவருடைய தொழில்முறை உரிமை, அதில் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் தனி நபராக கேட்டிங்கன்னா வழக்கறிஞராக அதை சொல்ல முடியாது. ஏன்னா ரைட் டு ப்ரொஃபஷன் இருக்குது. ஆனால் தனிநபராக கேட்டிங்கன்னா உன் நண்பரை யார் என்று சொல்லு, நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது நீங்கள் வந்து திருச்சி சூர்யா வச்சு வருண்குமார் அவர்களையோ அல்லது வருண்குமாரை வச்சு திருச்சி சூர்யா அவர்களை நீங்கள் எப்படி தரப்படுத்தி கொண்டாலும் அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.